ஹலோ, தேங்காய் பால் ஜூஸ் செய்வது எப்படி? நான் வந்து ஒரு ஜாரு, இந்த காஃபி தூள், இந்த காஃபி தூள் ஒரு ஸ்பீன் ஒரு ஸ்பூன் போடுறேன் பாருங்க, இதில் போடுறேன். இது தேங்காய் பால் நான் வந்து ஃப்ரிட்ஜை ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன், ஃப்ரீசரில். அது கெட்டியாக இருக்கு பாருங்க. இதை அப்படியே சர்க்கரை ஒன்று ரெண்டு, நான் மூணு டம்ளர் போடுறேன். அதனால் மூணு டம்ளர் சர்க்கரை போட்டிருக்கேன். நம்ம வந்து ஒரு ஸ்பூன் காஃபி தூள் போட்டிருக்கோம். நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுறது ஒரு ஸ்பூன், ஒரு மூணு ஸ்பூனு ஜீனி. அப்புறங்க தேங்காய் பால் ஜூஸு ரொம்ப நல்லாயிருக்கும். இது குடிக்கவும் நல்லாயிருக்கும், நமக்கு வந்து நல்லா சத்தும் கூட. இதில் தேங்காய் பாலில் நம்ம செய்கிறது இந்த ஜூஸு இந்த வெயில் காலத்துக்கு ரொம்ப இதமாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ஒரு ஜூஸ் குடிச்சு பாருங்கள். இந்த வெயில் அடிக்கிற வெயில் தாங்க முடியல. இந்த தாங்க முடியாத வெயிலுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு ஜூஸ் போட்டு குடிக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கு. என்கிட்ட வந்து பாலெல்லாம் இல்லை, தேங்காய் பால் இருந்துச்சு, இருந்ததை வச்சு ஒரு ஜூஸ் போட்டாச்சு. ஓகே, ஒரு லைக் கொடுங்க. பாய்.